ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு நிமிஷம். ஹாய் ஹாய், நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா. நான் வந்து இதிலே சொல்லியிருப்பேன், குழந்தைங்களை ஏன் அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இருங்க, அந்த விஷயத்தை ஷேர் பண்ண தான் அந்த லைவே போட்டேன் நான். என்னால் ஏன் வீடியோஸ்லாம் போட முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஒரு ஆட்டுக்குட்டி வந்து ரொம்ப பாசமாக வளர்த்துட்டு இருந்தேன். அது தெரியும், நிறைய வீடியோஸில் கூட நான் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை பற்றி போட்டிருப்பேன், சொல்லியிருப்பேன். நிறைய லைவில் கூட நான் அந்த ஆட்டுக்குட்டியை வச்சு இது பண்ணியிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்கள வந்து ஜாக்கிரதையாக அனுப்புங்கன்னு சொல்லி நான் ஒரு டைட்டிலே அப்படி தான் வச்சுருப்பேன். என்ன விஷயம்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்ன குட்டி என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு வந்து வீடியோஸ் வந்துருந்துச்சு. ஒருத்தவங்க ஒரு தெரிஞ்சவங்க எனக்கு அந்த வீடியோஸ் வந்து அனுப்பி விட்ருந்தாங்க. அந்த வீடியோஸ் வந்து நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் வீடியோ அந்த வீடியோஸ் வந்து போட்டிருந்துச்சு. நான் என்னன்னு தெரியாமையே சொல்லி அதை ஓகே பண்ணிட்டேன். பண்ணணுன்னு பார்த்தா அந்த குழந்தைங்கள கடத்தி வந்து அப்படியே அதை எப்படியே கொன்று கொன்று சொல்லி ஒரு இடத்துல காட்டுக்குள்ளே புதருக்குள்ளே போட்டு வச்சுருந்துருக்காங்க அந்த பசங்களெல்லாம். அதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து அந்த அக்கில் அதை விட்டுருக்காங்க. அது யார் விட்டான்னு தெரியல, அது வந்துருந்துச்சு. நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல, உடனே அதை டெலிட் பண்ணி விட்டுட்டேன். அது பார்க்கவே ரொம்ப ஒரு கொடூரமாக இருந்துச்சு அந்த வீடியோ வந்து.
அந்த விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று முந்தா நாளுன்னு நினைக்கிறேன், அம்மா இருக்கிற ஊரில், தஞ்சாவூரில் தான் அம்மா இருக்காங்க. அங்கே இருக்கிற ஊருக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணை வந்து கடத்தி ஐஸ் பெட்டிக்குள்ளே வச்சு அந்த ஆள் கொண்டுட்டு போயிருக்காரு. தெருவில் ஐஸ் விற்பாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு ஐஸ் பெட்டிக்குள்ளே அந்த பொண்ணை தூக்கி கொண்டு வந்து வச்சு அந்த ஆக்கில் கொண்டுட்டு போனோன்னா அந்த பிள்ளை வந்து கத்திருக்கு. சின்ன ஐஸ் பெட்டி தானே, அந்த பொண்ணு கத்துன உடனே அந்த தெருவில் உள்ளவங்களாம் பார்த்து அந்த ஆளை மடக்கி பிடிச்சி அந்த பொண்ணை வந்து காப்பாற்றிட்டாங்க. ஆனால் நிறைய பேரை வந்து ஸ்கூல் வாசலில் பசங்களாம் நிறைய பேர் கடத்தியிருக்காங்க. அந்த வீடியோஸ் வந்து அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, அந்த மாதிரி குழந்தைங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பாருங்க, அதுவும் பொம்பளை பசங்களை தான் நிறைய பேர் கடத்துறாங்களாம். கடத்தி உடனே வந்து உயிரோடையே என்ன பண்ணிடுறாங்க, வாயில் ஒரு பிளாஸ்டிக்கை ஒட்டி, அப்படி தான் எனக்கு வீடியோஸ் வந்துருந்துச்சு. வாயில் வந்து பிளாஸ்டிக் ஒட்டி உடனே அந்த பொண்ணை வந்து அப்படியே கத்தி வச்சு அறுக்குறாங்க. அதை பார்க்கவே ரொம்ப கொடுமையாக இருக்குது. அது மாதிரி அது ஸ்கூல் யூனிஃபார்மோட தான் நிறைய பசங்க ஸ்கூல் யூனிஃபார்மோட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அது மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் இப்போ இன்றைக்கி காலைல கூட 4 வீடியோஸ் வந்திருக்கு. எப்படின்னா 400 பேர்கிட்ட வந்து 400 பேர்கிட்ட தமிழ்நாட்டில் இறங்கி சொல்லி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து லேடிஸ் கெட்டப்பும் போட்டுருக்காங்க, ஜென்ஸு கெட்டப்பும் போட்டாங்க. அவங்கள வந்து கலட்டி பார்த்தா சொட்டை தலை இப்படி தான் இருக்குதான். ஆனால் லேடிஸு அதில் வந்து நிறைய அந்த போஸ்டர் போட்டு நம்ம அந்த அதில் இதில் யூடியூப்லேயோ அதில் இருந்து அந்த அவங்களோட வீடியோ ஃபோட்டோ போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது உடனே அவங்க கெட்டப்பை மாற்றிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி காலையில் கூட எனக்கு 4 வீடியோஸ் வந்திருக்கு. அந்த மாதிரி 4 வீடியோஸு, ஒரு 5-6 ஃபோட்டோ எல்லாமே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குழந்தைங்கள ரொம்பவே ஜாக்கிரதையாக அனுப்புங்க. வசதியானவங்க கஷ்டப்பட்டவங்க அப்படிலாம் கிடையாது. எந்த பசங்களாக இருந்தாலும் பேரண்ட்ஸோடு இருந்தாலுமே தள்ளி விட்டுட்டு தூக்கிட்டு போகிறாங்களாம். பேரண்ட்ஸோட நம்ம கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தால் கூட அவங்க ஒரு நிமிஷத்தில் தள்ளி விட்டுட்டு எப்படி தூக்கிட்டு போகிறாங்கன்னு தெரியல. லேடிஸ் கெட்டப்பில் வர்றாங்களாம். குழந்தைய பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டு உடனே அந்த கெட்டப்பை மாற்றிட்டு நம்ம ஏன்னா நம்ம லேடிஸ் தான் நம்ம தூக்கிட்டு போனாங்கன்னு சொல்லி அவங்கள பின் தொடர்ந்து போவோம். ஆனால் உடனே கெட்டப்பை வந்து மாற்றிடுவாங்களாம். அதனால் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக பசங்களெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா. அந்த மெசேஜ் வந்துருக்கு. நான் இது சொல்கிறதுக்காக தான் அடித்தேன். நான் ஏன் 2-3 நாளாகவே நான் வீடியோஸ் ஏன் போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டில் ரொம்ப பாசமாக வளர்த்தேன். ஒரு ஆட்டுக்குட்டி வந்து ஒன்று வளர்த்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா பாம்பு கடிச்சிச்சோ என்ன கடிச்சிச்சோ தெரியல, திடீர்னு முந்தா நாள் செத்து போயிடுச்சு. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் எதுவுமே வீடியோஸ் எதுவுமே போடவே விருப்பம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இனிய காலை வணக்கம். நாங்கள் என்றும் ஆதரவு தருகிறோம். சகோதரி டிஃபன் முடிந்ததா? நலமா? கேட்ரிங் வேலையா? இல்லைண்ணா இல்லைண்ணா. போகவில்லையா? இல்லைண்ணா, வயல் வேலைக்கெல்லாம் போகலண்ணா. லைக் போட்டு விட்டேன் அம்மா. ஓகே தேங்க்ஸ்ப்பா. கரெக்டாக சொன்னீங்கம்மா. Okay okay.
சகோதரி லைக் போட்டாச்சு. அதனால் எனக்கு அந்த ஆட்டுக்குட்டி செத்ததுலேருந்து வேலைக்கும் போகலை. 4 நாளாக சாப்பாடு சுத்தமாக இல்லை. என் பசங்க அவ்வளோ அழுவ அழுகுறாங்க. அந்த மாதிரி அவ்வளோ பாசமாக வளர்த்தேன். ஏகப்பட்ட லைவ்லேயும் காட்டியிருப்பேன். அதுக்குன்னு வீடியோஸே இருக்குது. வீடியோஸே கூட நான் அந்த ஆட்டுக்குட்டியை வச்சு கூட நான் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு பாசமாக இருக்கும். நம்ம மனுஷங்க இல்லாத பாசம் கூட அந்த ஆட்டுக்குட்டி அவ்வளோ மேலே எங்கள் மேலே பாசமாக இருந்துச்சு. திடீர்னு ஒரு நிமிஷத்தில் ஒரு செகண்டு தான் சாதம் போட்டு 2 வாய் தான் அள்ளி வச்சுருக்கேன். அதை அவுத்து விட்டுட்டு சாப்பாடு போட்டு வாயில் அள்ளி வச்சுருக்கேன். அது 2 நிமிஷத்தில் பாம்போ என்ன கடிச்சுன்னு தெரியல, வாயிலேருந்து முறை முறையாக வந்து இறந்துருச்சு. சகோதரி இன்றைய தலைப்பு சூப்பர். ஆமாம், நான் இது தலைப்புலாம் கிடையாது, இது உண்மைதானா, உண்மையாக நடந்துக்கிட்டு இருக்க. எனக்கு அப்பா அம்மா இல்லை. ஓகே, நான் தெரியும் தெரியும் தம்பி. வந்து இது தலைப்புன்னு கிடையாது, இது உண்மையாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு சம்பவம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய இடத்துல நடக்குது. அதுவும் தஞ்சாவூர் சைட்லாம் ஏகப்பட்ட இடத்துல இந்த மாதிரி குழந்தைங்க கடத்தியிருக்காங்க. ஸ்கூல்லேருந்து தான் முக்கால்வாசி ஸ்கூல் பசங்களை தான் கடத்தியிருக்காங்க. அதனால் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது. அந்த அளவில் போயிட்டுருக்கு. ஓகே ஓகே, அதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி லைவ் போட்டு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ். நடந்த சம்பவம் பற்றி பேசுகிறீங்களா தோழி? எங்கே நடந்துச்சுன்னு தெரியலண்ணா. ஆனால் இங்கே நடக்குது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குண்ணா. அந்த மாதிரி பசங்க நிறைய பசங்களை கடத்தியிருக்காங்க. அது டீட்டெயிலாக சொல்கிறாங்க, எந்த ஸ்கூலு என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. நிறைய இடத்துல ஷேர் பண்ணவும் சொல்லியிருக்காங்க. நான் அதனால் வந்து நிறைய பேர் நிறைய இடத்துல ஷேர் பண்ணுறாங்க. வாட்ஸ்அப்பில் தான் அதிகமாக ஷேர் பண்ணுறாங்க. பப்ளிக்காக நம்ம ஷேர் பண்ணால் கூட நம்மளுக்கும் பிரச்சனை வரும். இல்லைனா அவங்க கெட்டப்ப அவங்க ஃபோட்டோ கூட ஷேர் பண்ணால் கூட அவங்க கெட்டப்பை கூட மாற்றிடுறாங்களாம். ஆனால் ஒரு சொட்டத்தலை மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவங்க போட்டிருக்கிறது லேடிஸ் மாதிரி, அப்படியே லேடிஸ் மாதிரி அந்த கெட்டப் போட்டிருக்காங்க. பசங்களை தூக்கிட்டு அடுத்த நிமிஷம் அந்த கெட்டப்பை உடனே அவர் மாற்றிடுறாராம். நம்ம வந்து அவங்கள துரத்தி பின்தொடர்ந்து போனால் கூட அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியல. உடனே அவங்க கெட்டப்பை மாற்றும் போது நம்ம வேற யாரையோ துரத்திட்டு போவோம். நம்ம முன்னாடி இருந்தால் கூட அந்த கெட்டப்பை மாற்றிட்டா நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவில் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு ஊர்லேயும். இந்த மாதிரி இப்போ ஒரு ஒரு ரீசெண்டாக ஒரு வாரமாக அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 4 நிமிஷம் வீடியோ எனக்கு வந்து இருந்துச்சு. அந்த வீடியோஸ்லாம் கண் கொண்டு பார்க்கவே முடியாது. ஆமாம், நான் அதெல்லாம் நினைக்க கண்டே பிடிக்க முடியாது. அதையும் என் பசங்களெல்லாம் நான் வந்து இங்கே பக்கத்தோட்டத்தில் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி நான் வீட்டிலலாம் விட்டுட்டு போவேன். எப்பா இனிமேல் விடவே கூடாது.
அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அதனால் அந்த அவங்க ஃபோட்டோலாம் போட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. குரூப்பு வாட்ஸ்அப்லலாம் அப்படி மாற்றி மாற்றி ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கஷ்டப்பட்ட பிள்ளைகள்னு கிடையாது, எல்லா பசங்களும். அது மேக்ஸிமம் லேடிஸு, இப்போ அது வந்து பொம்பளை பிள்ளைகளை தான் அதிகமாக வந்து கடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க, வசதியானவங்க அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. எல்லாமே பெரிய பெரிய ஸ்கூல் வாசலில் கூட தான் கையில் நம்ம குழந்தைங்கள கொண்டு வந்து விடுறதுக்கு போவோம். அங்கே கூட குழந்தைய கூட நம்ம தட்டி விட்டுட்டு கூட 2-3 குழந்தை கடத்தியிருக்காங்க. 6 பேர் கடத்தப்பட்டதில் ஒரு ஆளை மட்டும் காப்பாற்றிருக்காங்க. ஒரு பொண்ணை மட்டும் காப்பாற்றிருக்காங்க. காப்பாற்றி அந்த ஆளை அடிக்காங்க. அந்த ஆள் தைரியமாக அடி வாங்குறாரு. அவ்வளோ பேர் கல்லை கொண்டு அடிக்கிறாங்க. நடுவில் நின்று தைரியமாக அடி வாங்கிக்கிட்டு என்னைய மட்டும் தான் உங்களால் பிடிக்க முடியும், வந்து எல்லாத்தையும் அப்படி நீங்கள் பிடிக்க முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு தென விட்டா போலீஸு எல்லாருமே இருக்காங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது. நடுவில் நின்று அடி வாங்கிக்கிட்டு அவ்வளோ தென விட்டா வந்து அந்த ஆள் பதில் சொல்கிறாரு. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே இது சேர்த்து தான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை. அது பொம்பளை பசங்களை தான் அதிகமாக கடத்துறாங்களாம். ஓகே, தைரியமாக போலீஸ் புகார் கொடுங்க. எப்படின்னா தைரியமாக புகார் கொடுங்கள் அப்படின்னு. இது நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். நிறைய பேர் எல்லா வீட்லேயும் பசங்க இருப்பாங்க. பசங்களை நம்ம அவசர அவசரமாக ஸ்கூலில் கொண்டு போய் விடுவோம். இப்போ என் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா 2 பேர் நான் ஸ்கூலில் கொண்டு போய் விட தான் செய்வேன். ஆனால் ஆட்டோ பிடிச்செல்லாம் கொண்டு போய் விட்டுக்கலாம், ஆட்டோவுக்கு வந்து 2000 ஃபீஸ் கேட்காங்க, கொண்டு போய் விடலாம் அப்படிலாம் நினச்சாலும் எனக்கு அந்த பசங்களை விடுறதோட ஒன்று எனக்கு அவ்வளோ பெரிய வேலை வீட்டில் கிடையாது. அதனால் அந்த பைசாக்காகலாம் நான் யோசிக்கலை. அந்த 5 நீங்கள் சொல்வது எந்த ஊரில் நடந்தது? ஐயோ, இது தஞ்சாவூரில் நடந்துச்சுன்னா, தஞ்சாவூரில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. நிறைய ஊரில் இது நடக்குது. ஒரு 2 ஊர்லனால ஏகப்பட்ட ஊரில் இப்போ வந்து ஒரு வாரமாகவே அங்கங்கே குழந்தைங்கள் 10 பேர், 5 பேர், 6 பேர் இப்படி காணா போயிட்டே தான் இருக்காங்க. இது வந்து தஞ்சாவூரில் வந்து ஒரு 2 பிள்ளைகள் 3 பிள்ளைகள் வந்து காணா போயிருக்கு. ஒரு ஆளை மட்டும் இந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் வேறு ஏதோ ஒரு ஊரில், சேலத்தில் ஏதோ ஒரு ஊரில் அதே அந்த சேலத்தில் தான் இந்த மாதிரி கல்லை கொண்டு அடிச்சிருக்காங்க. அப்போ தான் அந்த ஆள் தெனவுட்டா வந்து பதில் சொல்லியிருக்காரு. அது காலையில் தான் வாட்ஸ்அப்பில் வந்து லைனாக வந்து மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. குரூப்பு அது இதுன்னு சொல்லி நிறைய பேத்துக்கு நம்ம தெரிஞ்சவங்களுக்கு புகார் கொடுத்தால்தான் அடுத்த முறை பயம் வரும். அதெல்லாம் பண்ண முடியாதுன்னாங்களா ரொம்ப தைரியமாக இறங்கிட்டாங்க. ரொம்ப தைரியமாக அங்கே அவ்வளோ கல்லை கொண்டு போய் பெரிய பெரிய கல்லெல்லாம் கொண்டு போய் லேடிஸ் ஜென்ஸுன்னு எல்லாம் சேர்ந்து அடிக்காங்க. அப்போ கூட பயம் இல்லாமல் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக யார் யார் இதை பார்க்குறீங்களோ, லைவ்ல இருக்கிறவங்களோ இல்லை இதுக்கப்புறம் அந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்களோ, குழந்தைங்க மேலே மட்டும் நம்ம கவனம் செலுத்தணும். நம்ம எவ்வளோ உழைச்சாலும் என்றைக்குனாலும் உழைச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நம்ம ஃபஸ்ட்டு உழைக்கிறதே குழந்தைங்களுக்காக தான். நான்லாம் எனக்கு வேலையே வேண்டாம். அந்த 200 சம்பளத்துக்காக நான் கஷ்டப்படுறேன் ஓடி ஓடி. ஆனால் என் பசங்க வீட்டில் இருந்துச்சுன்னா எங்கேயுமே விட்டுட்டு போகக்கூடாது, பக்கத்துலேயே வச்சுக்கணும், எங்கேயுமே அனுப்பக்கூடாது, விட்டுட்டு ஒரு கடைக்கு கூட போகக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன். பசங்க தான் ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில். எனக்கு இந்த ஆட்டுக்குட்டி, சின்ன ஆட்டுக்குட்டி இறந்ததே என்னால் இன்னும் தாங்க முடியலை. 4 நாள் ஆயிடுச்சு. இன்னும் எனக்கு சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, நிம்மதியே இல்லை. எங்கே போனாலும் அது சவுண்டே தான் கேட்குது, இந்த ஆட்டுக்குட்டி சவுண்டு. அந்த பசங்களுக்கெல்லாம் ஒன்றுலாம் யாராலுமே தாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்மளுக்கு குழந்தைங்க தான் ஃபஸ்ட்டு முக்கியம். நீங்கள் எந்த வேலைனாலும் பாருங்கள், எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் பாருங்கள், பிள்ளைகளுக்காக 1 மணி நேரம் ஒதுக்கி அதை போய் நீங்கள் பத்திரமா கொண்டு போய் ஸ்கூல் கிளாஸ் ரூமில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த வேலைக்கு நீங்கள் எங்கேனாலும் போங்க. பர்மிஷனோ எதுனாலும் கேட்டுட்டு நீங்கள் போங்க. நான் கூட பஸ்ஸெல்லாம் வேக வேகமாக அந்த வேலைக்கு வர்றதுனால காலையில் கொண்டு போய் சீக்கிரம் விட்டுட்டு, வாசல்லே கூட விட்டுட்டு அடுத்த பஸ்ஸுக்கு வேகமாக ஓடி வருவேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. கிளாஸ் ரூமில் உள்ளே கொண்டு போய் டீச்சர்கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் இப்போ 2 நாளாகவே கிளாஸில் கொண்டு போய் டீச்சர்கிட்ட சொல்லி விட்டுட்டு வந்தோடனே எனக்கு மனசு நிம்மதியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கும் இந்த மாதிரி இது பண்ணிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.